Taste Daily.
நான் எனக்கு நான் வெளிப்படையாக கேட்கிறேன், மக்களை சந்திக்கவோ அல்லது ஊடகத்தை சந்திக்கவோ விஜய் பயப்படுறாரா?
இல்லைங்க, மக்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா,
சம்பிரதாயத்துக்கான இந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன்ற அளவுக்கு ஒரு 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 பாயிண்ட்ல வச்சிருந்தாரு.
ஆமா, அம்பேத்கர் நூல்.
சம்பிரதாயம் சம்பிரதாயத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மனு கொடுப்பது என்பது காலங்காலமாக செஞ்சுக்கூடிய சம்பிரதாயம் தான். அதே போல வந்து அறிக்கை வெளியிடுவது அரசியல் கட்சியினுடைய சம்பிரதாயம் தான். செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சம்பிரதாயத்தை செய்றீங்க. அதே நேரத்துல போராட்டங்கள் சம்பிரதாயமா நடத்தப்படல, இங்க அடையாள போராட்டங்கள் தான் நடத்தப்படுது.
ஆமா,
அடையாள போராட்டங்களை ஏன் நடத்தல நீங்க?
இன்னொரு பக்கம் முடிவு செய்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் அவர்களை சந்தித்து ஒரு மனுவாக இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற. ஏன் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. காவல்துறைக்கு தலைமை தாங்கும் டிஜிபி அவங்கள பார்த்து நம்ம இந்த அறிக்கையை கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்கிறது காவல்துறையாக இருக்கின்றது. அது நிறைய குறைபாடுகள் இருப்பதை ஒரு நீதிமன்றமே பார்க்கிறது. திமுக தான்
இல்ல, நான் திரும்பி நான் அந்த கேள்விக்கு வரேன். ஏன் அந்த ஆளுநர் குறித்து கேட்கறேன்னா, ஆளுநர் தேவையா இல்லையாங்கிறதுக்கான பதில மாநாட்டுல உங்க கட்சி நிர்வாகியா ஒருத்தவங்க சொன்னாங்க, நாட்டுக்கு ஆளுநர் இருக்கு, நாட்டுக்கு தாடி இருக்குன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் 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 நிச்சயமா நிச்சயமா நான் வரேன். நான் ஒரு நிமிஷம்.
திமுக கொடுத்தாங்க, அதனாலதான் நாங்க கொடுக்குறோம்னு சொல்ல வரீங்களா?
திமுக இருக்கு இல்ல இல்ல
அல்லது பாஜக வந்து இப்ப நீங்க வந்து ரகுபதி சொல்றாரு, போய் பாஜக பாருங்க, அந்த மாநிலத்தெல்லாம் பாருங்க எவ்வளவு பெண்கள் கொடுமை அனுபவிக்கிறாங்க, அந்த மாதிரி பண்றாங்கன்னு ஒரு ஒப்பீடு காட்டுறாருல, அதே மாதிரி ஒப்பீடு தானே நீங்களும் காட்டிட்டு இருக்கீங்க.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்திருக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அதனால தான் நீங்க இமீடியட்டா நீங்க போய் அங்க நின்று அரெஸ்ட் ஆகுறது அப்படிங்கிறது என்னன்னா, ஒண்ணு நம்ம போறது சரியாக இருக்குமா, நம்ம இதனால வந்து இவர் வந்தனால பெரிய தள்ளுமுள்ள ஆயிடுச்சு, இதனால ஒரு பெரிய ஸ்டாம்பீட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சிக்கல் வந்துருமா அப்படி
இல்ல, அப்படி காரணம் காட்டி நீங்க எதையுமே கடந்து போக முடியாதுல்ல.
நிச்சயமா கடந்து போக முடியாது. நீங்க நடக்க நடக்க தான் செய்யும், நடக்க தான் செய்யும்.
தள்ளுமுள்ளு எப்படின்னா தள்ளுமுள்ளு வரதான் செய்யும். ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு jagadheeswaran அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய விவகாரம் வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நான் அதுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். நான் அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த விவகாரம், அதற்கு பிறகாக தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை, காவல்துறை எடுத்த நடவடிக்கை, ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க?
இந்த விவகாரம் வந்து வெளியில் வந்தது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி இந்த பிரச்சனை வெளியே வருது. வெளியே வந்தவுடன் எல்லா கட்சிகளும் வந்து அறிக்கைகள் கொடுத்திருந்தாங்க. நம்மளும் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம். ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற கட்சிகள் கண்டனம் தெரிவித்திருந்தாங்க, தமிழக அரசு குறித்த கண்டனம், இது வந்து இந்த குற்றவாளி யார் என்பதை விரைவாக பிடிக்க வேண்டும், அந்த விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னும் வேறு யாரும் குற்றவாளிகள் இருப்பார்களா என்று. அதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் கொடுக்கும் பொழுது அவர் வந்து பேசியிருந்த முக்கியமான விஷயம், இது வந்து நிர்பயா நிதின்னு ஒன்று இருக்கு. நிர்பயாவோட பிரச்சனைக்கு பிறகு வருடா வருடம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நிர்பயா நிதி என்று ஒன்று வழங்கப்படுகிறது. அந்த நிதியை தமிழ்நாடு மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்கள் அண்டர் யூட்டிலைஸ் பண்றாங்க அப்படிங்கிற சிஏஜி ரிப்போர்ட்ஸே இருக்கு. அப்ப அந்த நிதியை பயன்படுத்தி பெண்கள் பாதுகாப்பிற்காகவே அது ஒதுக்கப்பட்ட நிதி, அந்த நிதியை பயன்படுத்தி என்னென்னலாம் நீங்க செய்யலாம் அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தார். வந்து பல விஷயங்களிலும் நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் அறிக்கை பார்க்கும் பொழுது ஆக்கப்பூர்வமான சொல்யூஷன்ஸ் சேர்த்து தான் நம்ம சொல்றோம். கண்டனம் தெரிவிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம என்ன செய்திருக்க வேண்டும், இல்லை என்ன செய்யலாம், இனிமேல் ஒரு குற்றம் நகலா நிகழாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்ங்கிறதை சேர்த்து சொல்லியிருந்தார். அது ஒன்று. அதற்கு பிறகு இது தொடர்ச்சியாக போராட்டமாக மாறியது. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வடிவங்களில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டே இருந்தார்கள். தமிழக வெற்றி கழகத்தோட எதிர்பார்ப்பு இருந்தது. அவங்க நிறைய பேர் வந்து நம்மளுடைய தோழர்களே அந்த களத்துக்கு வரணும், தலைவர் களத்துக்கு வரணும், இல்லை வந்து நம்மளுடைய தோழர்கள் களத்திற்கு வந்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போ வந்து நம்ம பார்க்கிறோம், ஒரு பக்கம் அதிமுக போராடுறாங்க, பாஜக போராடுறாங்க, அண்ணனிஸ்டி வா வாசலே போராடுறாங்க, கைது செய்யப்படுறாங்க. இந்த மாதிரியான சில போராட்டங்கள் அவங்க வெவ்வேறு போராட்ட வடிவங்களை கையில் எடுக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு ஒரு பேசும் பொழுது இப்போ நேற்று முந்தா நாள் வந்து தலைவர் ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறார். இங்கே வந்து தங்கைகளுக்கும் சகோதரிகளுக்கும் ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் என்னைக்கும் அரணாகவும் அண்ணனாகவும் நான் இருப்பேன். அது அரசியல் தாண்டி எழுதப்பட்ட கடிதம் தான். அந்த கடிதம் ஒன்று கொடுக்கப்பட்டது. அந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு நம்ம தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தமிழகம் முழுக்க இருக்கிற நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள், மிக குறிப்பாக மகளிர் அணி, அதை வந்து துண்டு பிரசுரம் மாதிரி மாற்றி அதை வந்து பல கல்லூரிகளுக்கு போய் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நேற்றைய திட்டம். ஆனால் கல்லூரிகள்லாம் நீ விடுமுறை காலத்தில் இருக்கிறதுனால இருக்கின்ற கல்லூரிகளில் மாணவிகளை பார்த்து கொடுப்பதும் மற்றபடி பொதுமக்களை சந்தித்து கொடுப்பதும் அப்படிங்கிற இந்த செய்தியை நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். நம்ம துண்டு பிரசுரம் கொடுக்கலாம்னா நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படிங்கிற நம்ம பர்மிஷன் வாங்கி ப்ராப்பராக பண்ணணும். நம்ம இந்த விஷயத்தை செய்யலாம். துண்டறிக்கை தானே கொடுக்க போறோம். அதுவும் இது செய்தி தான். இந்த செய்தியை நம்ம நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க நம்பிக்கையா இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு அரசு ஒரு நாள் அமையும், அது வரைக்கும் நீங்க வந்து நம்பிக்கையுடன் இருங்க அப்படிங்கிற செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு அது ஒண்ணு. இன்னொரு பக்கம் முடிவு செய்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் அவர்களை சந்தித்து ஒரு மனுவாக இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறது. ஏன் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதாவது நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு மூன்று பேர் எங்களுக்கு தெரிந்தார்கள். ஒன்று, இந்த காவல்துறையை காவல்துறைக்கு தலைமை தாங்கும் டிஜிபி, அவங்கள பார்த்து நம்ம இந்த அறிக்கையை கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்கிறது காவல்துறையாக இருக்கின்றது. இன்னைக்கு கோர்ட்டு வந்து எல்லா வழக்குகளையும் தானாக முன் வந்து எடுக்காது சுவமோட்டவா. ஆனா இந்த வழக்கை எடுக்குது. இன்னும் சொல்ல போனா குற்றவாளி அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிய பிறகு எடுக்குது அப்படின்னா அது நிறைய குறைபாடுகள் இருப்பதை ஒரு நீதிமன்றமே பார்க்கிறது. மிக குறிப்பாக காவல்துறையுடைய ஆணையர் அவங்க வந்து பேசும் பொழுது சொன்ன சில விஷயங்கள் தேவைப்பட அவர்கள் நடவடிக்கை கூட எடுக்குங்கிற அளவுக்கு போறாங்க. ஏன்னா இந்த பேட்டியை நீங்க முழுசா பார்க்கலாம். அந்த பேட்டியில் அவர் பல்வேறு விஷயங்கள் சொல்றாரு. ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, நீங்க புலனாய்வுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் வெளியே சொல்லக்கூடாது, இது வந்து ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு ஒரு சொல்ற அவரே புலனாய்வு செய்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், அந்த நேரத்தில் அவனுடைய போன் வந்து ஏர்பிளைன் மோட்ல, ஞானசேகரனோட போன் வந்து ஏர்பிளைன் மோட்ல தான் இருந்தது, அந்த சாரங்கெல்லாம் யாரும் கிடையாது, அவர் வந்து அவன் மட்டும்தான் அவன் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்கான், நீங்க வந்து இதை சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற சேர்த்து சொல்கின்றார். இது ரொம்ப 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 முக்கியமான ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். நான் குற்றவாளி எப்படி கண்டுபிடிச்சீங்க, குற்றவாளியே சொல்லிட்டான்ப்பா பா குற்றவாளியே சொல்லிட்டான், அப்ப நம்ம நம்பிதான் ஆகணுங்கிற மாதிரி அந்த லட்சணத்திலேயே நம்ம குற்றவாளிகள் இருக்கிறாங்க, நம்ம காவல்துறை இருக்குது. இதை ஏன் இவ்வளவு அவசரமாக சொல்ல வேண்டிய வேண்டிய விசாரிச்சுட்டு இருக்கோம். அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார், அது உண்மையா பொய்யாங்கிறத விசாரணையில் தெரியும் என்று சொன்ன கிட்டத்தட்ட கன்க்ளூசிவ்க்கு வந்துட்டார். அவர் கன்க்ளூஷன் வந்துட்டார். ஆமா, அவன் தான் குற்றவாளி, அவன் மட்டும்தான் குற்றவாளி, வேறு யாரும் இந்த குற்றத்தில் சம்பந்தப்படவில்லை அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்து விட்டார் என்பது மிக மிக ஆபத்தான போக்கு. அப்படிங்கிறனாலதான் சுவமோட்டோவா இந்த வழக்கை எடுத்து ஒன்று பண்றாங்க. இன்னொரு காரணம் சுவமோட்டோவா இது எடுக்க வேண்டிய அவசியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அண்ணா நகரில் நடந்த ஒரு பாலியல் குற்றம். இந்த குற்றம் பற்றி நம்ம நிறைய இந்த அளவிற்கு நம்ம பேசணுமா என்று கேட்டால் நிச்சயமாக பேசவே இல்லை. ஒரு குழந்தைக்கு ஒரு பாலியல் குற்றம் நடக்குது, காவல் நிலையத்திற்கு போறாங்க, வழக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பிறகு மருத்துவமனைக்கு போன பிறகு அந்த டாக்டரோட அறிவுறுத்தலின் பேரில் அந்த இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் வர்றாங்க. குற்ற அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் தந்தையும் தாயும் போட்டு அடிக்கிறாங்க, நிர்வாணப்படுத்தி அடிக்கிறாங்க. அதற்கு பிறகு இது நீதிமன்றத்திற்கு போன பிறகு எவ்வளவு இவ்வளவு கேவலமாக ஒரு காவல்துறை இருக்கிறது, அரசாங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எஸ்ஐடி போட்டு இந்த வழக்கை மாத்துறாங்க. இதுக்கு அடுத்தபட்சமாக தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்கன்னா, இது உச்சநீதிமன்றத்துக்கு போய் இல்ல இல்ல நாங்களே விசாரிச்சுக்கிறோம், சிபிஐ எல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு நகர்றாங்க. இதுக்கு முகுல் ரோஹத்கி போறார், தமிழ்நாடு அரசு சார்பாக போறார். இப்ப இந்த லட்சணத்துல தான், ஏன்னா ஒரு பக்கம் இது சென்னை அப்படிங்கிறனால தான் இது பேசு பொருளாக மாறியது, அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறனால தான் பேசு பொருளாக மாறியதுன்னா சென்னையில நடந்த வேறு ஒரு குற்றத்திற்கு அந்த குற்றம் குறித்து நிறைய பேர் தெரியவே தெரியாது, அந்த லட்சணத்துல தான் இருக்கு அப்படிங்கிற பார்க்குறோம். இதே ஒரே இதே வாரத்திலேயே நீங்க வந்து ராமேஸ்வரத்துல உடை மாற்றும் அறையில ஒருத்தர் கேமரா வீடியோ வச்சு அவர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு, நிறைய வீடியோக்கள் அவர்கிட்ட இருக்குன்னு ஒரு பெரிய புகார் ஒன்று வருது. பகீர், உண்மையிலே பகீர் நமக்கெல்லாம் இந்த இந்த வீடியோக்கெல்லாம் என்ன எதுக்கு எடுத்தான், இதை ஏதாவது இன்டர்நெட்ல போடுவானா அப்படிங்கிற பல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் நடந்த, இந்த மாதத்தில் நடந்த குற்றங்கள் மட்டுமே பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நான் வந்து பொதுவாக பெண்களுக்கு ஒரு சேஃபான ஊரான்னு கேட்டால் ஆமா சென்னை சேஃபான ஊர் தான், தமிழ்நாடு சேஃபான ஊர் தான். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற குற்றங்களை பார்க்கும் பொழுது அதுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி எழுந்ததாக தான் நமக்கு தோன்றுகிறது. அந்த ஒரு காரணத்திற்காகவும் தொடர்ச்சியா சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசம்தான். நீங்க வந்து திமுக வந்த நாளிலிருந்து ஒரு துறை மிக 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 மோசமாக இருக்குன்னா அது முதலமைச்சரோட துறையான சட்டம் ஒழுங்கு தான். கொள்ளை ரொம்ப சாதாரணமாக நடக்குது, கொலை ரொம்ப சாதாரணமாக நடக்குது, பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இது குறித்தும் நாம் பேச வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களை மையப்படுத்தி நாம் ஆளுநரை சந்தித்து ஒரு மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அதே நேரத்தில் நம்ம வந்து ஃபெங்கல் புயலால மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நிவாரணமாக எங்களுக்கு இரண்டாயிரம் கோடி வேணும்னு சொல்லிட்டு கடிதம் எழுதினாங்க, கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் வரல. இது பொதுவாகவே ஒன்றிய அரசுகிட்ட வந்து நம்ம அது வர்தா புயலோ, கஜா புயலோ, ஒக்கி புயலோ, இல்லை வெள்ளமோ, இல்லை வறட்சியோ எது கேட்டாலும் நம்ம கேட்கிற ரெண்டாயிரம் கோடியா அப்போ நூறு கோடி கொடுங்க அவ்வளோ போதும் அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் கோடி என்பது ரொம்ப தேவையான ஒன்று. ஏன்னா பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள், சென்னையிலிருந்து ஊத்தாங்கரை வரைக்கும் பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ சாத்தனூர் அணை திறந்து விட்ட காரணத்தினால் விழுப்புரம்லாம் கம்ப்ளீட்டாக காலியாக இருக்கு. இன்னைக்கு கூட நிவாரண தொகையாக ரெண்டாயிரம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க பொதுமக்கள் வந்து அந்த ரெண்டாயிரம் நிச்சயமா பத்தாது. நீங்க வந்து தென் மாவட்டங்களை போன வருஷம் கொடுத்த மாதிரி ஒரு ஆறாயிரமாவது கொடுங்கிற கேள்விகளாம் இருக்கு. அப்போ அதற்கும் வந்து நீங்க செய்யணும், அதை வந்து ஒன்றிய அரசாங்கத்தை நீங்க வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு மூன்று விஷயங்களை மையப்படுத்தி தான் நேற்று ஆளுநரை சந்தித்து இந்த மனுவை கொடுத்தோம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த துண்டறிக்கை கொடுப்பதன் மூலியமாக ஒரு மாணவிகளிடம், பெண்களிடம் ஒரு பாதுகாப்பிற்காக தமிழக வெற்றி கழகம் என்றும் நிற்கும் அப்படிங்கிற செய்தியை ஒரு பக்கம் சொல்லணும். இன்னொரு பக்கம் இந்த வழக்கு வந்து சரியான திசையில் பயணிக்கணும், இந்த குற்றவாளிக்கு விரைவான தண்டனை கிடைக்கணும், அந்த பொண்ணு அந்த பெண்ணிற்கு விரைவான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற புள்ளியில அதை நாங்கள் செய்தோம்.
சரி, நீங்க நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இல்லை, நான் இதுலயே எனக்கு சில கேள்விகள் இருக்கு, நான் கேட்குறேன்.
ஆமா,
கடந்த அந்த மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார், சம்பிரதாயத்துக்கான இந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன்ற அளவுக்கு ஒரு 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 பாயிண்ட்ல வச்சிருந்தார்.
ஆம், அம்பேத்கர் நூல்.
சம்பிரதாய சம்பிரதாயம் தான் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மனு கொடுப்பது என்பது காலங்காலமாக செய்திருக்கக்கூடிய சம்பிரதாயம் தான். அதே போல வந்து அறிக்கை வெளியிடுவது அரசியல் கட்சியினுடைய சம்பிரதாயம் தான். செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சம்பிரதாயத்தை செய்றீங்க, அதே நேரத்துல போராட்டங்கள் சம்பிரதாயமா நடத்தப்படல. இங்க அடையாள போராட்டங்கள் தான் நடத்தப்படுது.
ஆம்,
அடையாள போராட்டங்களை ஏன் நடத்தல நீங்க? அப்ப நீங்களே முன்னுக்கு பின்னா செயல்படுறீங்களான்ற கேள்வி வருது இல்ல?
நம்பர் ஒன், நீங்க சொன்னது மாநாடு அல்ல, அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழால தான் வந்து சம்பிரதாயத்துக்கு சில விஷயங்கள் செய்ய. போட்டோ ஷூட் அரசியல், நான் இந்த வார்த்தையை சொல்றேன், போட்டோ ஷூட் அரசியல் செய்வதில் எனக்கு விருப்பம் இல்லை. அந்த நேரத்தில் எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒரு சந்தித்தாலும் விமர்சனம் எழுந்தது. நீங்க வந்து பனையூர்ல சந்திச்சிருக்க கூடாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, நேரில் தான் சந்திச்சாரு, பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு தான் கொடுத்தாரு. ஆனா இடம் என்பது நீங்க வந்து கிபி சத்திரத்துக்கு நேராக போகணும்னு சொல்றீங்க, நாங்க கொடுத்தது வந்து இங்க கொடுத்துருக்கோம், இங்க பனையூர்ல அழைத்து கொடுத்தோம் அப்படிங்கிறனால நிவாரண உதவிகள் கொடுத்தோம். அதே மாதிரி எங்களோட தோழர்கள் எல்லா இடத்திலும் கொடுத்தார்கள். அந்த இடத்தில் அவர் அந்த ஸ்பெசிஃபிக்கான இஷ்யூ சொன்னது, நீங்க ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி மழை வெள்ளம் நடக்கும் பொழுது என்ன பண்றீங்க, மழை வெள்ளம் நடந்த பிறகு வரலாறு காணாத மழைன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் களத்துக்கு நாங்க போயிட்டோம், களத்துக்கு நீங்க போயிட்டோம்னு சொல்லி சொல்றீங்க. அது பண்ணாதீங்க, அந்த அரசியல் எதற்கு பண்றீங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன செய்ய வேண்டும் அதை நான் முன்னாடி பேசுறோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை நீங்கள் சரியாக செய்தால் இந்த சம்பிரதாய அரசியலுக்கு தேவைப்படாது அப்படிங்கிறது. அந்த நீங்க அந்த நேரத்துல நடந்த ரொம்ப குறிப்பாக இந்த மழை வெள்ளத்திற்கு ஏன் அவர் வந்து சாத்தனூருக்கு போல, ஏன் விழுப்புரத்திற்கு போல, ஏன் திரு இருந்துச்சு இருந்துச்சு அந்த எதிர்பார்ப்பெல்லாம் நாங்க கண்டிப்பா எதிர்பார்ப்பெல்லாம் நாங்கள் குறைச்சு மதிப்பிடல.
ஆ, மக்களை எதிர்பார்த்தாங்கன்ற மாதிரி தான் செய்திகள்லாம் வந்து
மக்கள் வந்து கண்டிப்பா எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அவங்களே பார்த்திருப்பாங்கல்ல, ஓகேங்க சென்னையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் கொடுக்குறாரு அவர், போன வாட்டி தூத்துக்குடியில வந்து நேரடியாக நிவாரண உதவி கொடுத்தாரு. அப்ப இந்த வாட்டி விழுப்புரத்துலையும் கொடுக்கணும், இல்ல நேரடியாக அவர் களத்திற்கு வரும் பொழுது இந்த களத்தை புரிந்து கொண்டு ஒரு அறிக்கைகளாக கொடுக்கும் பொழுது அது வேறொரு தன்மையில் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் உண்மைதான் நிச்சயமாக இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் பதிவு பண்றோம், களத்திற்கு வராமல் நாங்கள் வெல்ல முடியாது. அது வந்து இது கூடிய விரைவில் நடக்கும். ஒரு பக்கம் இந்த படத்தோட சேலஞ்சும் இருக்கு, இன்னொரு பக்கம் கட்டமைப்பு வந்து இன்னும் முழுமையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த ரெண்டு சேலஞ்ச் இருக்கு. பட் ஆனால் மக்களோட எதிர்பார்ப்பை நாங்கள் நிச்சயமாக மதிக்கின்றோம். அந்த ஸ்பெசிஃபிக்கான இஷ்யூல நாங்கள் இந்த சம்பிரதாயமான சில வேலைகளை செய்ய விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனா நீங்க இந்த ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் சும்மா ஒரு ஒரு கணக்காக சொல்ல கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூணு ட்வீட் போட்டிருக்காரு இந்த பிப்ரவரி இரண்டாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கு நாம் குறிப்பாக பேச வேண்டுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் பேசிக்கொண்டு தான் வந்துள்ளது. நீங்க வந்து இப்ப கள்ளக்குறிச்சிக்கு நேரடியாக தான் போனார். இன்னும் சொல்லப்போனா கள்ளக்குறிச்சிக்கு கட்சியில இருக்க பல பேர் வேண்டாங்க, நம்ம வந்து ஒரு தள்ளுமுள்ளு நடக்கும், அது நடந்துச்சு. அதை பார்க்க தான் விஜயகாந்தோடைய இறப்பு நிகழ்வுக்கு போக வேண்டாம் எவ்வளவு பேர் சொன்னாங்க, இல்ல போ போறேன்னு அவர் போனார். அப்ப இதெல்லாம் கடந்தும் அவர் வந்து நிச்சயமா களத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஒவ்வொரு எந்தெந்த விஷயத்துக்கு அறிக்கைகளாக கொடுக்க வேண்டுமோ அந்த அறிக்கைகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்திருக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அதனால தான் நீங்க இமீடியட்டா நீங்க போய் அங்க நின்று அரெஸ்ட் ஆகிறது அப்படிங்கிறது என்னன்னா, ஒண்ணு நம்ம போறது சரியாக இருக்குமா, நம்ம இதனால வந்து இவர் வந்தனால பெரிய தள்ளுமுள்ள ஆயிடுச்சு, இதனால ஒரு பெரிய ஸ்டாம்பீட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சிக்கல் வந்துருமா அப்படி
இல்ல. அப்படி காரணம் காட்டி நீங்க எதையுமே கடந்து போக முடியாதுல்ல.
நிச்சயமா கடந்து போக முடியாது. நீங்க நடக்க நடக்க தான் செய்யும், நடக்க தான் செய்யும், நிச்சயமா நிச்சயமா நடக்க தான் செய்யும்.
தள்ளுமுள்ளு எப்படின்னா தள்ளுமுள்ளு வரதான் செய்யும். அது மக்கள் சக்தியா மாற்றும் போது பிரச்சனை வீரியம் வேற மாதிரி போகும்ல.
அதனால தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாங்களே என்ன சொல்றோம்னா தலைமையிட்டா நம்ம தொண்டர் அணிலாம் இருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ அவர் வராட்டி கூட ஒரு ஒரு மாணவர்கள் தலைமையில நம்ம சில விஷயங்கள் செய்யலாம். இல்லை வந்து அந்த தென்சென்னை மாவட்டமோ எந்த மாவட்டமோ இருக்கு. இப்ப நேற்று செஞ்சாங்க. இப்ப நேற்று கிட்டத்தட்ட நீங்க தென்சென்னை மாவட்டத்தில் இருந்தவங்கள தான் தடுத்து த காவல்துறை வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மண்டபத்துல போய் அடைச்சு வைக்கிறாங்க. அதற்கு பிறகு பொதுச்செயலர் அவங்க பார்க்க போறாங்க. அது நடந்தது. இது என்னன்னா முன்கூட்டியே செய்திருக்கணும், இல்லை வந்து களத்திற்கு வரணும் அப்படிங்கிற இது இருந்துச்சு. ஆனா என்னன்னா கட்சிக்குள்ள இது நம்ம இன்னும் ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத சூழலில் நம்ம போவது சரியாக இருக்குமா, நம்ம வந்து கைது நடவடிக்கைலாம் எடுத்தா லீகலா நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற இது இருந்ததுனால சரி இந்த நேரத்தில் நம்ம போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போராட்ட வடிவம், இந்த வடிவத்தை நம்ம கையில் எடுக்கலாம், நம்ம இந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு போய் முதல்ல நம்ம இந்த மக்கள்கிட்ட போய் கொடுக்கலாம் அப்படிங்கறத நேற்று செய்தோம். இந்த தாமதம் இருந்தது, ஒரு ரெண்டு மூணு நாட்கள் தாமதம் இருந்தது. ஆனால் செய்ய வேண்டிய விஷயத்தை இதை பொறுத்தவரைக்கும் கரெக்டாக செஞ்சிருக்கோம் தான் நினைக்கிறோம்.
சார், மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது ஒரு கடமை நீங்க செய்யறீங்க, ஓகே, அதெல்லாம் ஓகே.
ஆமா செய்யறோம்.
ஆளுநர்கிட்ட ஏன் அந்த கடிதத்தை போய் கொடுக்கணும்?
அதாங்க ரெண்டு ஆப்ஷன். ஒன்னு, இன்னைக்கு ஆமா சொல்ல இதை தலைமை தாங்கின டிஜிபி கிட்ட பார்த்து கொடுத்துருக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி காவல்துறை ஆணையரே முன்னுக்கு பின் பல முரணாக பேசுகின்றார். அப்போ டிஜிபி கிட்ட போய் கொடுக்கிறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. அடுத்ததாக இதை உள்துறையை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சரை பார்த்து சந்தித்து கொடுக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் திமுக தரப்புல ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்புல தொடர்புல தொடர்புலன்னு சொல்லி சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் வர புகைப்படங்கள் என்பது மா சுப்பிரமணியன் அவர்களே அவருடைய வீட்டுக்கு போய் சாப்பாடு சாப்பிட்டிருக்காருங்கிறது இன்னைக்கு செய்தி வந்துட்டு இருக்கு. அவர் வந்து என்னென்ன நோட்டீஸ்லாம் இருக்கோ அந்த நோட்டீஸ்லாம் கலந்துக்கிட்டார்.
சார், மாநாடுல கலந்துக்கிட்ட மாதிரி நிறைய புகைப்படம் நிறைய வருது, அதெல்லாம் ஓகே.
அந்த திமுக திமுக தான்.
இல்லை, நான் திரும்பி நான் அந்த கேள்விக்கு வரேன். ஏன் அந்த ஆளுநர் குறித்து கேட்கறேன்னா, ஆளுநர் தேவையா இல்லையாங்கிறதுக்கான பதிலை மாநாட்டில் உங்க கட்சி நிர்வாகியே ஒருத்தவங்க சொன்னாங்க, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு, நாட்டுக்கு தாடி எதுக்குன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் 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 நிச்சயமா நிச்சயமா நான் வரேன். நான் ஒரு நிமிஷம். ஸோ இது வந்து ரெண்டாவது ஆப்ஷன் எங்களுக்கு முதலமைச்சரை பார்த்து கொடுக்கலாம். அது சரியா வராது, ஏன்னா திமுக காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. மூன்றாவதாக அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு யாரிடம் இந்த புகாரை கொடுக்கலாம் அல்லது யாரிடம் இது கோரிக்கையாக வைக்கலாம் என்று கேட்டால் அதில் ஆளுநர் சரியாக இருப்பார். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப்
அதை அந்த அந்த சம்பிரதாயத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க, அப்படிதானே?
அது சம்பிர இல்லைங்க, அதாவது அது சம்பிரதாயம்னு பார்த்தா நாங்கள் வந்து இந்த ரெண்டு விஷயத்தோட முடிச்சிருப்போம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியாக இல்லை, அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு மட்டும் நம்ம பேச வேண்டிய இடத்தில் இந்த நிவாரண உதவிகளையும் சேர்த்து தான் நம்ம கேட்கின்றோம். அதில் வந்து இன்னைக்கு தேவை இருக்கானா தேவை இருக்கு. ரெண்டாயிரம் கோடி வந்து வந்துருச்சானா வரல. அப்ப ரெண்டாயிரம் கோடிக்கு தேவை இருக்கானா நிச்சயமா தேவை இருக்கிறது. அதையும் சேர்த்து தான் செய்யறோம். அதனால அதுல வந்து அது சம்பிரதாயம் அப்படின்னு நாங்கள் கடந்து போக விரும்பல. இந்த கோரிக்கை ரொம்ப முக்கியமான கோரிக்கை, அதை போய் செய்கின்றோம். நீங்க கேட்ட கேள்வி மாநாட்டில் நீங்க செயற்குழுல தீர்மானம் போட்டீங்க, ஆளுநர் என்பது தேவையில்லை, ஆளுநர் வந்து எல்லா மாநில உரிமைகளும் தலையிடுகின்றார், மாநில டெமோக்ராட்டிக்கா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்றார். ஆமா, அன்னைக்கும் அதே கருத்து தான், இன்னைக்கும் அதே கருத்து தான், என்னைக்கும் அதே கருத்து தான். தமிழக வெற்றி கழகம் இன்றும் எந்த ஒரு மாநிலத்திற்கும் ஆளுநர் தேவையில்லை என்பதில் மிக உறுதியாகத்தான் இருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு இப்போ நாளைக்கு ஒண்ணு இல்லை, நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தேர்தலில் வெற்றி பெறோம். நீங்க யாரை வச்சு பதவியேற்று ஏத்துக்குவீங்க? ஆளுநர் தான். இன்னைக்கு இருக்க சிஸ்டம் என்ன? இப்ப நீங்க திமுக இப்ப இப்ப இல்ல, அறிஞர் அண்ணா அவர்கள் காலத்திலிருந்தே நீங்க சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதே திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு எதிர்கட்சியா கூட இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் தான் எதிர்கட்சியா இருந்தார். அந்த ஐந்து வருடத்தில் அடிக்கடி ஒரு இடத்துக்கு போவாங்கன்னா அது வந்து ஆளுநர் அலுவலகம் தான். நேரா போவாங்க, மனு கொடுப்பாங்க, புகார் சொல்லுவாங்க, எதிர்கட்சிகள் சரியில்லை, ஆளுங்கட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு பல புகார்களை கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணுல ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் இருக்கும் பொழுது நீங்க எடப்பாடி தலைமையிலான அரசாங்கம் மீது ரெண்டு கட்டு எடுத்துட்டு போனாங்க, ஊழல் புகார்கள் கொண்டு போய் பன்வாரிலால் புரோஹித் கொடுத்தாங்க. அன்னைக்கு எல்லாரும் என்ன கேட்டாங்க, ஏங்க நீங்க போய் கொடுக்கலாம் என்ன ஆகும்? இல்ல, இது நம்ம மக்கள் அரங்கத்திற்கு போவதற்கு முன்னாடி இந்த ஊழல் குற்றச்சாட்டு குறித்து இவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னைக்குமே ஆளுநர் வேண்டாம் என்று சொல்கின்ற அதே திமுக டீ பார்ட்டி நடக்குது ஆளுநர் ஆபீஸ்ல ரிபப்ளிக் டே அன்னைக்கு, அப்புறம் சுதந்திர அன்னைக்கு நடக்குது அப்படின்னா என்ன பண்றாங்க, கூட்டணி கட்சிகள் நீங்களாம் வெளியே போயிடுங்க, நீங்களாம் யாரும் டீ சாப்பிட வர வேண்டாம், நான் போய் டீ சாப்பிட்டு வரேன் அப்படின்னு இந்த வேலையை இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்காங்க. சில நேரங்கள் வந்து கூட்டணி கட்சிகள் ஆர் என் ரவி அவர்களுக்கு ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட் இருக்கு, பாஜக பேக்ரவுண்ட் இருக்கு, அவர் வர்றதை நாங்கள் எதிர்க்கிறோம், நாங்களாம் வரமாட்டோம், வரவேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல முதலமைச்சர் தன்னோட பையனை கூட்டிட்டு போய் வாப்பா நம்ம போய் ஆளுநரை வரவேற்று வந்துடலாம், ஆளுநர் நமக்கு ரொம்ப முக்கியமானவர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. நீங்க பக்கத்து தெலுங்கானா மாநிலத்துல முன்னாள் முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவோ இல்ல பஞ்சாப்ல வந்து மன்வர்லால் புரோஹித் இருக்கும்போது இருந்த முதலமைச்சர்களோ காட்டிய அந்த எதிர்ப்பை கூட தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வரைக்கும் காட்டுறதே கிடையாது. ஆனா நாங்க வந்து சித்தாந்த ரீதியாக முரணானவர்கள் என்று சொல்லி சொல்வார்கள். அதனால அந்த மாதிரி அவர்கள், ஏன்னா இன்னைக்கு ஒரு பக்கம் ஒரு தேவையும் இருக்கிறது, இது இரட்டை வேடமும் போடக்கூடிய இடத்துல தான் திமுக இருக்கு.
இல்ல, கடந்த காலத்துல திமுக கொடுத்தாங்க, அதனாலதான் நாங்க கொடுக்குறோம்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல
அல்லது பாஜக வந்து இப்ப நீங்க வந்து ரகுபதி சொல்றாரு, போய் பாஜக பாருங்க, அந்த மாநிலத்தெல்லாம் பாருங்க எவ்வளவு பெண்கள் கொடுமை அனுபவிக்கிறாங்க, அந்த மாதிரி பண்றாங்கன்னு ஒரு ஒப்பீடு காட்டுறாருல, அதே மாதிரி ஒப்பீடு தானே நீங்களும் காட்டிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்லைங்க, நான் அதை சொல்றேன் இல்லையா, ஒண்ணு இன்னைக்கு இருக்கிற நமக்கான ஆப்ஷன்ஸ் என்ன, அதான் நான் முதல்ல சொன்னேன். நாளைக்கு வந்து ஒரு முதலமைச்சராக
இல்ல, இது வரைக்குமே நம்ம ஆளுநர்கிட்ட கொடுத்த புக மனுக்கள்ல பல கட்சிகள் கொடுத்துருக்காங்க.
ம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க
எந்த கட்சி எந்த மனுக்கு தீர்வு கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்களேன்.
இல்லைங்க தீர்வு அதான் சொல்றேன் இல்லையா, இது நீங்க ஒண்ணு மக்கள் அரங்கத்துக்கு இது கொண்டு போறதா சரியான ஒரு தீர்வு. நீங்க வந்து ஏன் எல்லா கட்சிகளும் போராடுறாங்க, ஏன் ஊடகத்தின் மூலியமாக பேசுறாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா மக்கள்கிட்ட இதை கொண்டு போகணும், நீதிமன்றத்தில் அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்.
ஆமா,
இது ரெண்டு பாயிண்ட் தான். அதை நம்ம வேற ஒரு முறையில பண்றோம், அவ்வளவுதான். இது மக்கள்கிட்டையும் போறோம், நம்ம மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு குடும்பம் நடந்திருக்கு, அதற்கு வந்து நம்ம என்ன தீர்வுங்கிறத பேசுறோம். அதே நேரத்துல ஆளுநர் மூலியமாக அதை நம்ம செய்ய செய்ய முயற்சி பண்றோம்.
இல்ல உங்க கட்சியில இருக்க உங்க கட்சி சார்பாக பேசக்கூடிய ஐயநாதன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மூத்த பத்திரிகையாளர் அவரு.
ஆமா
அவர் சொல்றாரு, மக்களை திரட்டி போராடாம அதிகாரத்தை போய் நாடுறதுன்றது என்ன மாதிரியான மனநிலைன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். உங்க கூட இருக்கிறவங்களே இது தப்புன்னு சுட்டி காட்டும் போது ஏன் அந்த தவறை விஜய் செய்யணுன்ற ஒரு கேள்வி வரும்ல.
இல்லைங்க, ஒண்ணு ஐயநாதன் ஐயா வந்து
இது ஒரு காரணமா ஆளுநர் கொடுக்குறது ஒரு மரபு ஒரு முரண்ற மாதிரி நீங்க சொன்னா கூட நடைமுறை அரசியல்ல அது சாத்தியமான்ற ஒரு கேள்வி வரும்ல.
நிச்சயமாங்க ஐயநாதன் ஐயா வந்து கட்சியோடைய உறுப்பினர் இல்லை வந்து கட்சியில அங்கீகரிக்கப்பட்ட எங்களை மாதிரி செய்தி தொடர்பாளர் நிச்சயமா கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர்கள் ஆதரித்து பல தளங்களிலும் ஆதரித்து பேசக்கூடிய இதே மாதிரி சில பத்திரிகையாளர்கள் ஆதரித்து பேசிட்டு வராங்க, அதை நம்ம முழுமையாக வரவேற்கிறோம்.
ஆதரித்து பேசுறேன். ஆமா ஆமா.
இந்த ஒரு விஷயத்துல அவர் முரண்பட்டார். அவர் வந்து இந்த வடிவம் சரியில்லை, நீங்கள் போராட்ட வடிவம் தான் கையில் எடுக்க வேண்டும், நாங்கள் மதிக்கிறோம், அந்த கருத்தை நாங்கள் மதிக்கிறோம். இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில் இப்ப நான் வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட் பேக்ரவுண்ட்ல தான் வந்தவன். நீங்க என்ன கேட்டீங்கன்னா எது ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னா நான் தான் முதலே சொன்னேன், எங்களுடைய தோழர்கள் நிறைய பேருக்கு என்ன வருதுன்னா நம்ம போராடணும் என்று நிறைய பேர் பேசுறாங்க, நம்ம களத்துக்கு போகணுன்னே, தலைவர் களத்துக்கு வராட்டி நம்ம எல்லாம் போகணுன்னே, நம்ம வந்து ஒரு ஒரு மாணவர் அணியா போகணும், இல்லை நிறைய பேர் போகணுன்னே. அது நடந்தது. நான் சொல்றேன், நேற்று வந்து அந்த போராட்ட வடிவத்துக்கு தான் இந்த லெட்டர் எழுதி அவங்க போய் கொடுத்தாங்க. அது நடக்காம இல்லை, நடந்துச்சு. நடந்ததுல கொஞ்சம் ஒரு தாமதம் இருந்தது அப்படிங்கிற சேர்த்த பண்றேன். ஆனா நீங்க தான் இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல நமக்கு வந்து ஆளுநரே வேண்டாம், நாங்க ஆளுநரை முழுக்க புறக்கணிச்சிரோம்னு சொல்லி பண்ணிட முடியுமானா அது ஒட்டுமொத்தமாக மாறும்போது அது நடக்கும். ஆனா கொள்கை ரீதியாக நம்ம எந்த பக்கம் நிற்கிறோம் என்று கேட்டால் நிச்சயமாக ஆளுநர் வேண்டும். ஒண்ணுல மதுக்கடைகள் நம்ம என்ன சொல்றோம், நம்ம வந்து மது கட்டுப்பாடுல நம்ம வந்து மது மது விலக்கே கேட்கிறோம், படிப்படியாக போய் மது விலக்குல போய் முடியணும்னு சொல்லி சொல்றோம். அது கொள்கை ரீதியாக இன்னைக்கே அது நடந்துருவான்னு கேட்டீங்கன்னா நடக்காது.
இல்ல, நீங்க ஆப்ஷன்ஸ் ஒரு பாயிண்ட் வந்தீங்கன்னா இருக்கிறதுல மிக சிறப்பான பெரிய ஆப்ஷனே மக்களோட கள இல்ல இல்ல மக்களோட களத்துல சந்திக்கிறதா சிறப்பான ஆப்ஷன்.
ஆமா, சிறப்பான சொல் ஆ உண்மை உண்மை உண்மை.
நான் எனக்கு நான் வெளிப்படையா கேட்கிறேன், மக்களை சந்திக்கவோ அல்லது ஊடகத்தை சந்திக்கவோ விஜய் பயப்படுறாரா?
இல்லைங்க, மக்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் சொல்றேன் இல்லையா, நீங்க ஒரு ஒரு சிக்கல் என்னன்னா எல்லா நேரத்திலும் அவரே வந்து எல்லா இடத்துக்கும் போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு கட்சியோட முகமாக அவர் மட்டும் இருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு காரணத்துல அவர் அடுத்ததாக எங்களுடைய பொதுச்செயலாளர் இருக்கின்றனால அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது எல்லா இடங்களும் நடக்காது. நீங்க வந்து எல்லா இடத்துக்கும் அவர் தான் இருக்கணும், எல்லா இடமும் அவரே முகமாக இருக்கணும் நடக்காது. அதனால தான் சொல்றேன். இப்ப நீங்க நேற்று கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களும் அரெஸ்ட் ஆனாங்க. நான் பாக்குறேன், நான் வந்து வரிசையாக போட்டோஸ் பார்க்கறேன், நிறைய பேர் அனுப்புறாங்க. தூத்துக்குடியில் அரெஸ்ட் ஆகுறாங்க, திருநெல்வேலியில் அரெஸ்ட் ஆகுறாங்க, சென்னையில் அரெஸ்ட் ஆகுறாங்க, திருச்சியில் அரெஸ்ட் ஆகுறாங்க, எல்லா இடங்களிலும் போய் அரெஸ்ட் ஆகுறாங்க. பொதுச்செயலர் கைது செய்யப்பட்ட பிறகு அதை கண்டித்து நிறைய பேர் அரெஸ்ட் ஆகுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ நீங்க அதை அதை வந்து ஏன் அரெஸ்ட் ஆகுறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு விஷயம் தான், நாங்கள் போய் துண்டறிக்கை கொடுத்தோம். இந்த துண்டறிக்கை கொடுப்பது கூட நீங்கள் தவறு அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த ஆளுங்கட்சி செய்கின்ற விஷயம். அதை நம்ம பாசிசம்னு சொல்லி சொல்றோம். நீங்க துண்டறிக்கை கொடுத்தது தப்பா? இத்தனைக்கும் துண்டறிக்கையில நாங்கள் திமுகவை கடுமையாக கண்டிக்கிறோம், திமுக தான் இதற்கெல்லாம் முழுமையான காரணம் எழுதியிருந்தா கூட சரிங்க, திமுக எதிர்த்து இவங்க பிரச்சாரம் இல்லை, இது நான் உங்களுக்கு அரணாக இருப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ற ஒரு கடிதம், அதற்கே நீங்க எவ்வளவு பயந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷன் நீங்க சொல்ற மாதிரி நிச்சயமாக மக்களிடம் போயிருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. மக்களிடம் நேற்று போனாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம இதை வந்து இப்ப கோர்ட்டு கையில் எடுத்துட்டாங்க, சோ மோட்டோ கையில் எடுத்துட்டாங்க. அவங்க பல கேள்விகளை காவல்துறை நோக்கி எழுப்புறாங்க. அது ஒண்ணு. நம்ம பக்கத்துல இருந்து இந்த விசாரணை சரியாக செல்ல வேண்டும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு சேர்த்து சொல்றேன், அவர் வேந்தர் கூட, அண்ணா யூனிவர்சிட்டியோட வேந்தர் யாருன்னு அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஒரு கேள்வி என்ன எழுது, துணைவேந்தர் ஏங்க நியமிக்கல? துணைவேந்தர் ஏன் நியமிக்கலன்னா இவங்க செலக்ட் கமிட்டியில அவங்க ஒரு ரூல் சொல்றாங்க, இவங்க ஒரு ரூல் சொல்றாங்க, இது மாறி மாறி பண்ணிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு யூனிவர்சிட்டிஸ்ல துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் இருக்கு. துணைவேந்தர் நியமிச்சிருந்தா இது நடக்காம இருக்கும், நடந்திருக்கும். ஆனா அட்லீஸ்ட் துணைவேந்தர் ஒருத்தர் செக் பண்ணிருக்கலாம், நீங்க வந்து இத்தனை சிசிடிவி கேமராஸே இவ்வளவு ஒர்க் ஆகாம இருக்கு, எல்லா கேட்ஸ்ல செக்யூரிட்டிஸ் இருக்காங்களா? ஏன்னா இப்போ என்ஐடில ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு, இதே மாதிரியான ஒரு பாலியல் ஒரு விஷயம் நடந்துச்சு. அதற்கு பிறகு அங்கே சில ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் என்னென்ன மாதிரியான மாறுதல்கள்லாம் செய்யணும்னு ஒரு விதிமுறைகள்லாம் பண்ணாங்க, ஒரு எஸ்ஓபி எல்லாம் போட்டாங்க.
விதிமுறைகள் உண்டாக்கணும் உண்டாக்கணும்.
அது இன்னைக்கு நடக்கவே இல்லை. இல்ல அப்ப இன்னைக்கு யாருக்கு பார்த்து கை கை காமிக்கலாம்னா நம்ம அங்க துணைவேந்தர் இல்லை, அங்க யார்கிட்ட நம்ம கேட்கறது? அப்ப இருக்கிற பதிவாளர்கிட்ட தான் நீங்க கேள்வி கேட்கணும். அதை விடுத்து கேள்வி கேட்கணும்னா இன்னைக்கு வேந்தராக இருக்கின்ற அவரிடம் கேள்வி கேட்கணும். இப்ப அவரே ஆய்வுக்கு வர்றார். அவர் ஆய்வுக்கு வர்றதை விட ஒரு துணைவேந்தர் இங்கே இருந்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். அதை சேர்த்தான் நம்ம நேற்று தலைவர் அவங்க போனாங்கன்னா அதை பேசியிருப்பாங்க.
சரி
இதெல்லாம் நிச்சயமாக நீங்களும் செய்திருக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லி பேசியிருப்பாங்க.
சரி இப்போ நீங்க சொல்லும்போது என்ன சொல்றீங்கன்னா, எல்லா பிரச்சனைகளுக்கும் நேரில் விஜயால போக முடியாது அப்படின்ற மாதிரி உங்க தலைவரால போக முடியாதுன்ற சொல்ல வரீங்க. கடந்த காலத்துல வேங்கைவயல் பிரச்சனை நடக்கும்போது, கள்ளக்குறிச்சியில நடந்த பிரச்சனை போது, கல்வராயன் மலையில ஏன் முதல்வர் போல, ஏன் துணை முதல்வர் போல கேள்வி நம்ம கேட்டோம்.
ஆமா ஆமா
ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களாலே பல இடங்களுக்கு போக முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவங்களுக்கு நோக்கி கேட்கிற கேள்வி வரும்போது உங்க உங்க பக்கமும் கேள்வி வரும்ல, விஜய் ஏன் போலன்ற கேள்வி வரும்ல, அவர் தானே கட்சியினுடைய முகம், அவர் போலன்னா அப்புறம் எப்படி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு கேள்வி வரும்ல, அதை எப்படி எதிர்கொள்வீங்க?
ஆமா இல்லைங்க, கண்டிப்பா கண்டிப்பா வரும். நீங்க என்ன சொல்றீங்க இல்லையா, இப்போ நாங்க இப்ப கட்சியை ஆரம்பித்ததுல இருந்து அவர் போன இடங்கள்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி பல அனிதா அவங்களோட வீட்டுக்கு, ஸ்டோனி அவங்க வீட்டுக்குலாம் போயிருக்காரு.
ஆமா,
கட்சி ஆரம்பித்த உடனே அவர் போயிருக்கிறது மெயினாக கள்ளக்குறிச்சி தான் போயிருக்காரு. கள்ளக்குறிச்சின்னு சொல்லிட்டு தான் ஒரு நாட்டை உலுக்கிய ஒரு சம்பவம் பேசினார். அதே மாதிரி அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழால அவர் வந்து வேங்கைவயல் குறித்து பேசினார். அன்னைக்கு அந்த மேடையில பேசின ஆதவ அர்ஜுனா கூட நீங்க போகணும்னு சொல்லி பேசினார். நீங்க வந்து வேங்கைவயலுக்கு போகணும், நிச்சயமாக போவார். அவன் சொல்ல இல்லையா, எங்கள்கிட்ட ஒரு விரிவான சுற்றுப்பயணம் அவர் அதான் சொன்னார்.
இல்ல அவர் கூட களத்துல இறங்குங்கன்ற மாதிரி தான் அவர் மென்ஷன் பண்றாரு.
இல்ல அவரும் நீங்க இன்னைக்கு எல்லோருமே சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கு, மக்கள்கிட்ட பெரிய எதிர்பார்ப்பை நீங்க உருவாக்கிருக்கீங்க. ஒரு மாநாடு மூலியமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்பை நீங்க தக்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க உங்கள் பட கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், அதை நீங்களும் உங்களுடைய தோழர்களும் அதை தக்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப நேற்று இந்த நல்லாவே உணர்ந்திருப்பாங்க. நேற்று வந்து ஒட்டுமொத்த கட்சியுமே இதை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. நான் சொல்றேன் இல்லையா, கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே நம்ம போராடணும்.
அப்ப ஏன் தயங்குறாரு விஜயன் கேள்வி வரும்ல.
நம்ம இல்லைங்க தயங்க, அதாவது சொல்லல. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லா இடங்களும் இது நடக்குது, லீகலா சில விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது, அதிகாரப்பூர்வமாக பொறுப்புகள் போட வேண்டியது ரெண்டுமே இருக்கு. அதை போட்டுட்டா நீங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணலாம். நீங்க இந்த விஷயங்களை செய்யுங்கப்பா, அந்தந்த இடத்துல என்னென்ன பண்ணுமோ செய்யுங்கப்பா. இது நடக்க போகுது. இப்போ வந்து இப்போ இந்த டிசம்பர் இறுதியில இந்த நிர்வாகிகள் அறிவிப்பு சொல்லி சொன்னாங்க.
கட்டமைப்பு வந்து இன்னும்
கட்டமைப்பு வந்து அதான் இப்போ ஜனவரிக்கு பிறகு அதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அது நடந்த பிறகு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்மூத் ப்ராசஸிங்கா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
சரி. இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னா, அமைச்சர் ரகுபதி சொல்லியிருந்தார், இந்த ஆட்சியில தான் பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. விஜய் குறிப்பிட்ட சொன்னார், பிற மாநிலத்தில் போய் விஜய் பார்க்கட்டும், அப்ப தெரிய நிலைமை என்னன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறார்ல. அப்ப தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்கும்பொழுது சில பிரச்சனைகள் நடக்குது, அதை வச்சு நீங்க ஏன் அரசியல் பண்ணீங்க பண்றீங்கன்ற ஒரு கேள்வி வராரு அவர்.
இல்லைங்க, அதாவது இப்போ அண்ணானிஸ்டியா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த ராமேஸ்வரம் இன்சிடென்ட் கூட சொன்னேன், இவங்க வந்து குற்றவாளிகளாக இருப்பவர்கள் இது போய் பண்றாங்க, வேணும்னு போய் பண்றாங்க, அது ஒண்ணு. அந்த குற்றம் நடந்த பிறகு அதை நம்ம எப்படி கையாள்கிறோம், அதான் அதுக்கு தான் நான் அண்ணா நகர் பிரச்சனை சொன்னேன். அண்ணா நகர் பிரச்சனையில ஒரு குற்றவாளி இருக்கான், அந்த குற்றவாளியை பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு போராடுறீங்க நீங்க? அதே மாதிரி இந்த இன்சிடென்ட்ல, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இன்சிடென்ட்ல ஞானசேகரன் ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி. கமிஷனர் என்ன சொல்றாரு, அவர் மேல எவ்வளவு சார் வழக்குகள் இருக்கு, இருபது வழக்குகள் இருக்கு, ஆறு வழக்குல கன்விக்ஷன் வேற சொல்றாரு. ஒரு கன்விக்டட் கிரிமினல், ஆனா வந்து எத்தனை கன்விக்ஷன், எத்தனை வருஷம் அவனுக்கு தண்டனை கிடைச்சா அந்த கேள்வியை செய்தியாளர்கள் கேட்க மாட்டாங்க. அது எனக்கு அது புரியவே இல்லை. அப்ப இன்னும் அவரோட கணக்குப்படி பதினாலு வழக்குகள் இருக்கு, அது எத்தனை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதுன்னு தெரியல. அவன் ஏரியா செவன்டி எயிட்னு ஒரு பிரியாணி கடையை ஒரு பிளாட்ஃபார்ம்ல நடத்திட்டு இருக்கிற ஒரு குற்றவாளி. திருட்டு இருக்கு, அவரே சொல்ற திருட்டு இருக்கு, கொள்ளை இருக்கு, வழிப்பறி இருக்கு, இவர் எல்லாமே இருக்கு. ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி. ஆனா நம்ம ஃப்ரீயா அவனை விட்டுட்டு இருக்கோம். ஏன்னா ஏன் அவர் திமுக சேர்ந்த நபராக இருக்கின்றார், அதுதானே ஒரே காரணமா இருக்கு. அதுதான் நம்ம சொல்றோம். நீங்க திருட்டு நடக்கும், கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், தனிநபர் கொலை நடக்கும், நீங்க வந்து ஸ்கெட்ச் போட்டு ரவுடிகளுக்குள்ள கொலை நடக்கும், நீங்க போய் ஆசிரியரை கொல்லுவாங்க, இதெல்லாமே நடக்கும். ஆனா அதற்கு இவரையும் சொல்றாங்க, நாங்க உடனே பிடிச்சிட்டோம், உடனே பிடிச்சிட்டோம். நீங்க உடனே பிடிச்சு அதற்கு அடுத்தபடியாக என்ன பண்ணீங்க? இப்ப இவ்வளவு போக்சோ கேசஸ் இருக்கு, எவ்வளவோ பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகள்ல எவ்வளவு கன்விக் கன்விக்ஷன் ரேட் என்னவா இருக்கு, அதற்கு நம்ம என்ன செஞ்சோம்? நான் என்ன சொல்றேன்னா, இதுல ஜுடிஷியரிக்கும் சம்பந்தம் இருக்கு. அதனால முழுக்க முழுக்க நான் அரசாங்கத்தை மேல குறை சொல்ல விரும்பல. இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற இந்த முதலமைச்சர் ஒவ்வொரு ஆண்டும் காவல்துறை மானியம் குறித்து பெருமையாக பேசுகின்ற முதலமைச்சர் நான் கேட்கின்றேன், எத்தனை வழக்குகள்ல கன்விக் கன்விக் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கீங்க? அதற்கு காவல்துறை குற்றப்பத்திரிகை எத்தனை வழக்குகள் தாக்கல் செஞ்சிருக்கு? ஒரு ரெண்டு மூன்று வருடங்கள் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நீதிமன்றம் சொல்றாங்க, சார் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களோட கேசஸ் அப்படியே டிராப் பண்றாங்க. ஏங்க அப்படிங்கிற குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் பண்ண சார்ஜ் ஷீட் போட முடியலங்க. அப்ப நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புது, நீங்க மக்களுக்காக வேலை செய்யலாம் ரவுடிகளுக்காக வேலை செய்யலாம்னு சொல்லி கேட்குது. இந்த கேள்வியை இது கேட்டாங்க. அப்ப அந்த லட்சணத்துல தான் நம்ம காவல்துறை இருக்குன்னா, அதை தலைமை தாங்குகின்ற பல நேரங்களிலும் காவல்துறை என்பது குற்றம் நடக்காத துறையாக, குற்றம் தடுப்பும் துறையாக இருக்கக்கூடாது, குற்றமே நடக்காத துறையாக மாற வேண்டும் என்று சொல்கின்ற முதலமைச்சர் இந்த காவல்துறையில என்னென்ன சீர்திருத்தங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க? அதை நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி வெளியே சுத்த மாட்டான், அவன் அசால்ட்டா டெய்லி வந்துட்டு போக மாட்டான். ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ நீங்க கமிஷனர் அவர்கள்ட்ட இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது, சார் வேற யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா, வேற யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத இன்வெஸ்டிகேஷன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு நாங்க சொல்றோம்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நான் என்ன தெரியுமா எதிர்பார்த்தேன், வேறு யாரேனும் இந்த நபரால் ஞானசேகரனால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் முன் வந்து நீங்க கம்ப்ளைண்ட் எங்கள்கிட்ட கொடுங்க.
சார், அது நீதிமன்றமே சொல்லியிருக்காங்கல்ல,
நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, கமிஷனர் சொன்னாரான்னு கேட்கிறேன். நீதிமன்றம் சொல்றது ஓகேங்க, கமிஷனர் அவனுக்கு ஃபர்ஸ்ட் நாள் பேசுறாரு, நீங்க எதுக்காக கமிஷனர் முதல்ல பேட்டி கொடுத்தாரு? இந்த அரசாங்கத்தை ப்ரொடெக்ட் பண்றதை தவிர அவருக்கு வேற என்ன அஜெண்டா இருக்கும்? ஒரு அரசியல் நடக்குதுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அந்த அரசியல் நடக்குதுன்னு சொல்ற அவர் இந்த மாதிரி ஏர்பிளைன் மோட்ல போட்டா அவன் ஒரு ஆள் தான் குற்றவாளி, கன்க்ளூசிவ் எவிடன்ஸ்க்கு வந்துட்டார். அவர் அந்த அளவுக்கு வந்துட்டார். அதே இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்கணும், இவனால் யாரேனும் குற்றம் யாரேனும் யாருக்கேனும் பாதி பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் நீங்கள் முன் வந்து முன் வரலாம் உங்களுடைய, ஏன்னா அந்த பிரச்சனை என்ன மெயினா எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு அவருக்கு டெக்னிக்கல் கிளிச் கடந்து போறாருல. இப்போ அதே நேரத்தில் கவலைப்படாதீங்க, இது ஒரு டெக்னிக்கல் கிளிச் ஆயிடுச்சு. ஆனா இந்த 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 டெக்னிக்கல் கிளிச் ஆனதுனால என்ன நடந்துச்சு, வேற யாரும் இப்ப சொல்ல வர மறைமுகமான செய்திங்கிறது என்ன, இவங்களோட பேர் வெளியே வந்துருச்சு, இந்த பொண்ணுடைய அட்ரஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சு, ஒரு பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அப்போ வேறு யாரேனும் இந்த குற்றவாளி மேல புகார் கொடுக்கலாம்னு நினைச்சா கூட வரமாட்டாங்க. கரெக்டா?
இது ஒரு த்ரெட்டு மாதிரி இல்லை இருக்குது, காவல்துறை த்ரெட் பண்ற மாதிரி சொல்றீங்க நீங்க.
ஆமா, த்ரெட் அதானே அதானே எல்லாரும் கேட்டாங்க. இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், செய்தியாளர்கள் கேட்க வேண்டிய கேட்ட கேள்விக்கான அர்த்தம் என்ன? இல்ல நம்ம எல்லாரும் ஏங்க எஃப்ஐஆர் லீக் ஆனிச்சுன்னு கேட்ட கேள்வி அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க பொள்ளாச்சி என்ன நடந்துச்சு, பாண்டியராஜன் ஒரு ஏசி இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, இந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயர்களை வெளியே சொன்னார். பண்ணாரா இல்லையா? அதற்கும் அதுக்கு காரணம் என்ன? அப்ப உன் பேரை நான் வெளியே சொன்னேன்னா அப்ப வேற யாராவது பாதிக்கப்பட்டதாலும் வரமாட்டீங்க. அப்ப இந்த இதுல நீங்க டெக்னிக்கல் கிளிஜ்னு சொல்லி சொன்ன டெக்னிக்கல் கிளிஜ் நான் ஒத்துக்கிறேன், ஆனா பேர் வெளியே வந்துருச்சுல்ல. பேர் வெளியே வந்த பிறகு அடுத்ததாக யாரேனும் வந்து புகார் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பயப்படுவாங்க. கரெக்டா? அந்த இடத்துல நீங்க என்ன கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கேன்னா அது உண்மையிலே டெக்னிக்கல் கிளிச் தான், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் தயவு செய்து முன்னாடி வாங்க. முன்னாடி வாங்கன்னா நாங்க தனியா இதுக்காக ஹெல்ப்லைன் நம்பர் அறிவிக்கிறோம். இல்ல இந்த ஒரு பெண் காவல் அதிகாரி டிசி ஒருத்தவங்க இருக்காங்க, ஏசி ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்களை வந்து நீங்க கால் பண்ணி வாட்ஸ்அப்லேயே நீங்க உங்களை எவிடன்ஸ் தான் கொடுத்துட்டு தேவைப்பட்டா அவங்களே கூட உங்க இடத்துல வந்து சந்திப்பாங்க அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா உண்மையிலே பரவாயில்லப்பா, காவல் காவல்துறை வந்து இந்த குற்றவாளியும் இதே மாதிரி குற்றங்கள் நடந்திருந்தால் கூட அதை விட அக்கறையா செலுத்துறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா நீதிமன்றம் அந்த கை அதை கையில் எடுக்கிற வரைக்கும் நீங்க அதை செய்யவே இல்லை. நீங்க டெக்னிக்கல் கிளிஜ்னு சொல்லி சொல்றீங்க, நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம், இன்வெஸ்டிகேட் பண்ணி வேறு யாருக்கும் இந்த மாதிரி அவன் பண்ணிருந்தானா அதை நாங்கள் கண்டுபிடிப்போம். அவன்கிட்ட இருந்து எப்படி கண்டுபிடிப்பீங்க நீங்க? அவன் வந்து சொல்லுவானா, சார் நான் வந்து இந்த பத்து வருஷமா இந்த செய்த குற்றங்களை வந்து நான் லிஸ்ட் போட்டு கொடுப்பேன் உங்களுக்கு, நீங்க அவனை அடிச்சு அதெல்லாம் வாங்க போறீங்களா? இப்போ செய்ய வேண்டிய இடத்தில் அதை செய்யாமல் இது செய்வதுங்கிறது சரியில்லைன்னு சொல்லி சொல்றோம். அதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக காவல்துறை மிக மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த காவல்துறை தன் கையில் வைத்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் அவர்கள் அப்படிங்கிறது நேரடியாக குற்றம் சாட்டுறோம்.
சரி, இறுதி கேள்வியாக இந்த விவகாரத்தை இதை ஒரு அரசியலா மாத்துறாங்கன்ற ஒரு க கருத்து பரவலாக பேசப்படுகிறது. ஏன் பேசப்படுதுன்னா, அண்ணாமலை வந்து சாட்டை அடி அந்த சம்பவம் அந்த சம்பவத்தை மையப்படுத்த சொல்றாங்க.
ஒரு கட்சியாக நீங்க அந்த சம்பவத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க? அவர் அரசியல் படுத்துறாருன்னு பாக்குறீங்களா, இல்ல உண்மையிலே செய்தி வெளிக்கொண்டு வர போராடுறாருன்னு
இல்லைங்க, அதாவது ஓ நான் சொன்னேன் முதல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போராட்ட வடிவத்தை எடுக்கிறாங்க. ஆனா இந்த போராட்ட வடிவம் என்பது இந்த பிரச்சனை நீர்த்து போக செய்யற மாதிரி ஆயிடக்கூடாது. நேற்று நாங்கள் ஒரு கடிதம் எழுதணும்னா இந்த கடிதம் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மெஷரா பார்க்குறோம். அதே நேரத்தில் கவர்னரை பார்த்து ஒரு புகார் கொடுக்குறோம்னா இதை தொடர்ச்சியாக இது ஃபோக்கஸ் இருக்கணும். அதே நேரத்தில் இது நீதிமன்றத்திலையும் வேகமாக நடக்கணும், நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது.
லைம் லைட்லேயே வச்சிருக்கணும்.
ஆனா தன்னை ஒருவர் சாட்டையால் அடித்துக் கொள்வதும் நான் செருப்பு போடாம இருப்பேங்கிறதும் ஃபோக்கஸ் வேற எங்கேயோ மாறுது.
ஓகே,
ஃபோக்கஸ் வந்து அண்ணாமலை இன்னைக்கு என்ன செய்தார், அண்ணாமலை ஏன் சாட்டையால் அடித்துக் கொண்டார், அண்ணாமலை ஆறு தடவை அடித்தாரா எட்டு தடவை அடித்தாரா அப்படிங்கிற இடத்துக்கு இது நகர்ந்துருது. இல்லை, அது நிச்சயமாக நீங்க நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர். இப்ப நம்ம பேசணும் இல்லையா, இப்ப சார்ஜ் ஷீட் ஏன் ஏன் போடாம இருக்கீங்க, ஏன் என் சரித்திர பதிவோட குற்றவாளியா இருக்கான், இல்ல எவ்வளோ எவ்வளோ கன்விக்டட் கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க, இல்ல கன்விக்ஷன் ரேட் ஏன் இவ்வளவு மோசமாக இருக்கு, இதை எடுத்து அண்ணாமலை பேசியிருக்க வேண்டும்.
டெக்னிக்கல் ஃபால்ட் என்ன?
அவரை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பேசுவார்னு சொல்லி சொல்றாங்களா, அதை எடுத்து பேசுங்க. கடந்த இருபது வருடத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் எத்தனை வழக்குகளில் கன்விக்ட் ஆயிருக்காங்க, எத்தனை வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு, எத்தனை வழக்குகள் சார்ஜ் ஷீட்டே போடாம இருக்கு, அந்த டேட்டாவை டேட்டா எடுங்க, இல்ல ஆர்டிஐ போடுங்க, அந்த டேட்டாவை எடுங்க, அதை எடுத்து பேசுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நான் இந்த சாட்டையில் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு அறிவார்ந்த அரசியல் கிடையாது. இது வந்து ஒரு பக்கம் தமிழகம்னு ஒரு அறிவார்ந்த அரசியலை தான் எப்பொழுதுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. ஒரு முற்போக்கு அரசியலாம் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி நேரத்துல இது ஒரு பிற்போக்குத்தனமான அரசியல் அப்படிங்கிறத எங்களுடைய பார்வை.
சரி, பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்களை தெளிவடையட்டும். நன்றி.